நிச்சயமாங்க. இந்த சர்வே ரிசல்ட்ஸ் வந்து நான் இப்போ சர்வே ரிசல்ட்ஸ் சொன்ன மாதிரி நிறைய வரப்போகுது. நான் வந்து கிட்டத்தட்ட இது சரியாக இருக்குமோ அப்படிதான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா 2019 எப்படி மோடிக்கு எதிராக எதிர்கட்சிகள் எல்லாரும் ஒன்று சேர முயற்சித்து முடியாமல் போனதோ, இந்த வாட்டி முயற்சி நடந்தது இந்தியா கூட்டணிங்கிற பெயர் வைக்கப்பட்டது. அந்த கூட்டணியோட பெயரெல்லாம் வைக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி கேம்புக்குள்ள ஒரு பெரிய பதட்டம் ஏற்பட்டது. உடனே என்டிஏ கூட்டணி கூட்டத்தெல்லாம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அவங்க தனியா கூட்டம் போட்டாங்க. தொடர்ச்சியா பீகார்ல அடுத்தடுத்த கூட்டங்கள்லாம் நடக்கும் பொழுது பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அப்ப இந்த முறை இந்தியாவுக்கு எதிராக ஒரு ஒற்றுமையான முகத்தை இவர்கள் காட்டி விடுவார்கள். இன்னும் சொல்ல போனா எதிர்பார்ப்பு என்பது டிசம்பர் மாதத்திற்குள்ளேயே இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சு சீட் ஷேரிங்லாம் முடிச்சு ஜனவரி மாதத்தில் இவங்களை களத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா வந்து வெவ்வேறு மாநில கட்சியோட தலைவர்களாக இருப்பவர்கள் எல்லா இடத்திலும் ஒற்றுமையான ஒரு முகத்தை காட்டணும். அந்த காட்டினாதான் வந்து அதற்கான வாக்குகள் சேரும் அப்படிங்கிறதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருந்தது. ஒரு நம்பிக்கையும் இருந்தது ஒரு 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 சமயத்தில். ஆனால் அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து இந்த 5 மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ஒரு பெரிய சரிவை நோக்கி போக ஆரம்பிச்சு நினைக்கிறேன். அதுல வந்து எதிர்பார்ப்பு என்பது காங்கிரஸ் வந்து அதிகமான இடங்களை கைப்பற்றுவார்கள் அப்படி வந்து காங்கிரஸும் அதை நம்பினாங்க. அதனால கொஞ்சம் சில இடங்களில் ஆணவமாக நடந்து கொண்டார்கள். சில இடங்களில் சீட் ஷேரிங் பண்ணாம விட்டாங்க. இல்ல இல்ல இது மாநில தேர்தல் என்பது வேறு, மத்திய தேர்தல் என்பது வேறு அப்படிங்கிறதெல்லாம் காமிச்சாங்க. அதற்கு பிறகு அவசர அவசரமாக உடனடியாக கார்கே அன்னைக்கே கூட்டத்தை கூட்டணும்னு முயற்சி பண்ணாரு. அதுக்கு பிறகு நடக்கலாம். அதுக்கு பிறகு கொஞ்சம் லேட்டா தான் நடந்துச்சு. ஆனா ஒரு விரிசல் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. நீங்க வந்து நிதிஷ்குமார் மேல நிறைய குறைகள் குற்றங்கள் சொன்னாலும் அவரு ஆரம்பத்திலிருந்து எல்லா கட்சி தலைவர்களையும் நீங்க வந்து காங்கிரஸ் அந்த வேலையை செய்தால் அது சரியா நடக்காது, நான் போய் செஞ்சாதான் கரெக்டா நடக்கும்னு சொல்லிட்டு தான் எல்லா கட்சி தலைவரும் அவர் போய் சந்திச்சாரு. நீங்க அவர் 9 தடவை மாறிட்டார், 10 தடவை மாறிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இதற்கான முழு முயற்சியை அவர் எடுத்தார், அதுல மாற்றமே இல்லை. ஆனால் ஒரு சமயத்தில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த அவருக்கு பிரைம் மினிஸ்டர் ஆஸ்பிரேஷன் இருக்கான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமே பிரைம் மினிஸ்டர் ஆஸ்பிரேஷன் இருக்கும் தான் நினைக்கிறேன். நீங்க வெளிப்படையா காட்டி காட்டி மம்தா பானர்ஜிக்கும் இருக்கும், நிதிஷ்குமாருக்கும் இருக்கும், சரத்பவாருக்கு எல்லாருக்குமே இருக்கும், அது வெளியே காமிச்சுக்கலாம் அப்படிங்கிறத நினைக்கிறேன். அப்படி ஒரு தருணம் ஏற்பட்டு சரி ஓகே நீங்க வந்து அடுத்தடுத்ததாக அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்னு நல்லா எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் அவர்கள் அதை நோக்கி அதை பயணம் செய்யல. அது வந்து சீட் ஷேரிங் பத்தி பேசியிருக்கணும், இன்னும் கூடுதலாக இந்த பிரச்சனைகளா வரும்போது யார் அதை ரிசால்வ் பண்றதுன்னு பேசியிருக்கணும், ஒருங்கிணைப்பாளர் யாருங்கிறத பேசியிருக்கணும். அடுத்தடுத்த கூட்டங்களுக்கான வேலைகள் செய்வதை விடுத்துட்டு நீங்க வந்து ஒவ்வொரு வாட்டியும் அந்த கூட்டத்திலிருந்து எதிர்பார்ப்பு என்பது முதல் கூட்டம் ஓகே, ரெண்டாவது கூட்டம் ஓகே, அடுத்தடுத்த கூட்டத்தோட எதிர்பார்ப்பு என்பது சரி ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வரும், இந்த கூட்டத்தோட அஜெண்டா என்னங்கிறது தெளிவா முடிவு வரும், இந்த இந்தியாங்கிற பெயரை தாண்டி வேற பெரிய டெவலப்மெண்டே நடக்கல அப்படிங்கிறத பார்த்தோம். அதே நேரத்துல வெவ்வேறு மாநிலங்கள்ல காங்கிரஸ், ஒரு காங்கிரஸ் உதாரணத்துக்கு மேற்கு வங்காளம் எடுத்துக்கிட்டோம்னா என்னுடைய பார்வை என்பது மம்தா பானர்ஜி என்ன சொன்னாலும் காங்கிரஸ் கேட்டுட்டு தான் போகணும்னு நான் நினைப்பேன். ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் வந்து ஒரு 250 இடங்களில் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
இந்த இந்தியா கூட்டணியில இந்த இந்தியா கூட்டணிக்குள்ள சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா காங்கிரஸ் தான் இருப்பாங்க. அப்ப ஆப்வியஸ்லி வந்து நாளைக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு மெஜாரிட்டி வந்துட்டாங்க, ஒரு பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் அப்படின்னு ஒரு பேசப்பட்டதுன்னா அது பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் ஆப்வியஸ்லி காங்கிரஸ்க்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு.
நான் கிளம்பிட்டேன் சார். நான் அவரை கூட்டிட்டு
இந்த அட்வான்டேஜ் எல்லாம் விட்டுட்டு நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் மம்தா பானர்ஜி கூட முரண்டு பிடிக்கிறது, அரவிந்த் கெஜ்ரிவாலோட முரண்டு பிடிக்கிறது, பகவத் மானோட முரண்டு பிடிக்கிறதுங்கிற மாதிரியான வேலைகள் செய்வதன் மூலியமாக காங்கிரஸ் சொன்ன செய்தி என்பது, காங்கிரஸோ இல்ல அந்த மாநில கட்சியில சொன்ன செய்தி என்பது, நாங்க இன்னும் இந்தியாவிற்கான ஆபத்தையும் எங்களுக்கான ஆபத்தையும் நாங்க உணரல. நாங்க வந்து என்னதான் இப்ப நம்மள இந்த மாதிரியான பத்திரிகையாளர்கள் எல்லோருக்கும் ஒரு பார்வை இருக்கிறது, என்னென்ன நடந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கிறது.
கிளம்பிட்டேன் சார்.
அந்த கட்சிகள் எவ்வாறு இருப்பார்கள், இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, அடுத்த 5 வருடத்தில் இவர்கள் வந்து தங்களோட கட்சியை தக்க வைக்கிறதே எப்படி இருக்குங்கிற யோசனை இருக்கும் பொழுது அந்த கட்சிகள் அதை உணர்கிறார்களா, காங்கிரஸ் அதை உணர்றாங்களா? காங்கிரஸ் வந்து அடுத்த 5 வருடத்தில் இவங்களால பயணிக்க முடியுமா? மம்தா பானர்ஜி வந்து ஒரு ஸ்டேபிளா அந்த கட்சியை கூட்டிட்டு போக முடியுமா?
வேலைதான் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
திமுக வந்து கட்சியை கூட்டிட்டு போக முடியுமா? அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இவர்கள் எந்த அளவிற்கு உள்வாங்குறாங்க அப்படிங்கிறது ஒரு எனக்கு பெரிய ஆச்சரியமா தான் இருக்கு.
ஆனா வேலையை ஹலோ.
இந்த நிமிடம் வரைக்கும் சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க. அந்த கூட்டணியில இருந்து ஒவ்வொருத்தரா, இந்தியா கூட்டணியில இருந்து ஒவ்வொருத்தரா பிரிஞ்சு பிரிஞ்சு போறாங்களே தவிர அதை ஒன்றிணைக்கணும், கட்டமைக்கணும், வெளியே போனவங்களை உள்ள கூட்டிட்டு வரணும், இல்லைங்க சில இடங்களை விட்டு கொடுத்து போகணும். இப்ப முதல்ல ஆரம்பத்தில் பேசும்பொழுது ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த கூட்டணிக்கெல்லாம் வழிகாட்டினார், இந்த திராவிட மாடல் தான் அதை ரெப்ளிகேட் பண்றோம்னு சொல்லும் பொழுது அதே ஸ்டாலின் அவர்கள் மம்தா பானர்ஜிக்கும் காங்கிரசுக்கும் இங்க சண்டை நடந்துச்சுன்னா அதை எப்படி ரிசால்வ் பண்றதுன்னு கூட பண்ணிருக்கலாம். அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் இவர்களுக்கும் சண்டை வருதுன்னா அதை அவருடைய முயற்சிகள் மூலம் செஞ்சிருக்கலாம். ஆனால் செய்யல, ஏன்னு தெரியல, என்ன காரணம் தெரியல. அதற்கு பிறகு ஒரு கூட்டமே நடக்கல, இன்னைக்கு வரைக்கும் கூட்டம் நடக்கல. கடைசி வரைக்கும் தேர்தல் சந்திக்கும் வரைக்கும் இந்த இந்தியா கூட்டணிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஒவ்வொருத்தரா வெளியே போயிட்டே இருக்காங்க பாக்குறோம். அவங்க போய் என்டிஏ கூட்டணியில பெருசா பெரிய கட்சிகள் இல்லாத சமயம்னு பார்க்கும்போது என்டிஏ கூட்டணிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கான்னு பார்க்கணும். இது வந்து தேசிய அளவில். மாநில அளவில் எப்படி தேசிய அளவில் பாஜகவிற்கு ஒரு வலு இருக்கிறது, அதே மாதிரி மாநில அளவில் 2019 ரிசல்ட்ஸ் தான் கிட்டத்தட்ட அப்படியே பிரதிபலிக்கிறதுன்னு பாக்குறேன். அது நிச்சயமாக வாக்கு வங்கி என்பது திமுக கூட்டணி குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு வந்து மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு திமுக கூட்டணி மேல ஒரு அதிருப்தி இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்கிறது. ஆனா அது பிரதிபலிக்கக்கூடிய இடம் 2024 2026 கேட்டா நான் 2026 தான் சொல்வேன். இந்த 2024ஐயும் தமிழக மக்களோட பார்வை என்பது இது மோடிக்கு எதிரான வாக்கு அல்லது பாஜகவிற்கு எதிரான ஒரு வாக்கு. மக்கள், தமிழக மக்கள் என்ன செய்தாலும் இங்க வந்து பாஜகவை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை, கேரளா மக்களும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஓட் பெர்சன்டேஜ் ஏறலாம், நீங்க வந்து வாக்கு வங்கிங்கிறது ஏறலாம். அகைன் அது எந்த அணியை கட்டமைக்கிறாங்கிற பொறுத்து. ஏன்னா இன்னும் ஸ்டெபிளைஸ் ஆகல. அதிமுகக்குள்ள யார் யார் போறாங்க, பாஜகக்குள்ள யார் யார் போறாங்க, இல்ல ஒருவேளை கடைசி கட்டத்துல அதிமுக பாஜகவே ஒன்னாயிடுவாங்களான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. இப்ப அந்த மாதிரியான சில காட்சிகளா நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா ஒட்டுமொத்தமாக இது பாஜகவிற்கு எதிரான ஒரு மனநிலை தான் தமிழ்நாட்டுல தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கறத மக்கள் மறுபடியும் காமிச்சிருக்காங்க. அப்ப அதன் மூலியமாக மக்கள் வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு மறுபடியும் ஒரு அபரிதமான வாக்கு கொடுக்குறாங்கன்னு பாக்குறேன். அதே நேரத்தில் 2019 திருச்சியில வந்து திருநாவுக்கரசர் 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் ஜெயிச்சாரு, கரூர்ல வந்து ஜோதிமணி ஒரு 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் ஜெயிச்சாங்கன்னா அதே மாதிரி வாக்கு வித்தியாசம் இருக்குமானா நிச்சயமாக இருக்காது. அந்த அதிருப்தி என்பது அந்த பெர்சன்டேஜை குறைக்கும், அந்த நம்பர் ஆஃப் ஓட்ஸை வந்து திமுக கூட்டணி குறைக்கும் நான் பார்க்கிறேன். அது முழுமையான அதிருப்தி என்பது 2026 கடுமையாக வெளிப்படும். இதுல வந்து பாசிட்டிவ் பண்ணிடுவாங்க. நீங்க வந்து ஒரு மெஜாரிட்டி ரொம்ப க்ளோஸா போகும்போது ஸ்வீப் பண்ணலாம், இல்ல வந்து ஒரு 38 இடங்கள் 36 இடங்கள் கூட திமுக கூட்டணி வாங்கலாம்னு பாக்குறேன். ஸோ அந்த சென்டிமெண்ட் 2019 சென்டிமெண்ட் அப்படியே ரிட்டைன் ஆகுது. அதற்கு முக்கிய காரணமாக பாஜகவை மக்கள், தமிழக மக்கள் பார்க்கும் விதமும் பாஜக தமிழக மக்களை பார்க்கும் விதம் இன்னுமே அவங்களுக்கு என்ன இஷ்யூஸ் அப்படிங்கிறது புரியல. கோர் இஷ்யூஸ் எதை எடுக்கணும் எதை பேசணுங்கிற இன்னும் ஒரு புரிதல் இல்லாமல் பாஜக, தமிழ்நாடு பாஜக செயல்பட்டுக் கொண்டிருப்பதன் காரணமா பார்க்கிறேன். ஆமா சார், என்னை பொறுத்தவரைக்கும் இவிஎம் ஒரு என்லெஸ் டிபேட், அது தொடர்ச்சியாக நடந்துகிட்டே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எலெக்ஷன் கமிஷன் அப்பப்ப அதற்கான விளக்கங்களை கொடுத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா இந்த கேள்விகள்லாம் எழுப்ப வேண்டிய காங்கிரஸ் மௌனமா தான் இருக்காங்க. இப்ப பொன்ராஜ் சார் எழுப்ப வேண்டிய கேள்விகளை எழுப்ப வேண்டிய காங்கிரஸ் எப்பயுமே மௌனமா தான் இருக்காங்க. அவங்க வந்து இவிஎம் வச்சு ஒரு தேர்தல் சந்திச்ச காரணத்தினால என்னவோ அது ஒவ்வொரு நேரமும் இந்த ஜெயிக்கிற கட்சிகள் வந்து ஜெயித்த பிறகு அவங்க மௌனமாயிடுறாங்க. கர்நாடகா காங்கிரஸ் ஜெயிக்கும் போது இவிஎம் பத்தி கேள்வி எழுப்ப மாட்டேங்கிறாங்க. தோற்ற பின் மட்டும் இவிஎம் பத்தி கேள்வி எழுப்புவது இது எந்த அளவுக்கு உதவுங்கிறது தெரியல. அகைன் இப்ப ஆன்டி இன்கம்பன்சி பத்தி சொல்லும்போது அதுதான், நீங்க வந்து இந்தியா கூட்டணிக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும் இருந்தது. இது சரியான பாதையில படிச்சிருந்தாங்கன்னா உண்மையில இன்னைக்கு டஃப் கொடுக்கிற வேண்டிய இடத்துல இருந்திருப்பாங்க. நீங்க சொல்ற மாதிரி 250 சீட்டுக்குள்ள பாஜக முடக்கி இருக்கலாம். ஆனா அன்பார்ச்சுனேட்லி நம்ம உணர்ற அளவுக்கு இந்தியா கூட்டணியில இருக்கிற கட்சிகள் அவங்க கட்சி எப்படி இருக்க போகிறது, நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமா, இந்தியா ஒரு நாடாக ஜனநாயக நாடாக அவங்க பல பிரச்சனைகள் வரும்னு நினைக்கிறாங்க, அரசியல் சட்டம் மீறப்படும் நினைக்கிறாங்க. ஆனா அதற்கெல்லாம் உண்மையிலேயே அவங்க மதிப்பு கொடுக்குறாங்கன்னு தெரியல. இதே மேற்கு வங்காளத்துல இன்னைக்கு இந்த கூட்டணி உடைவதற்கு முக்கிய காரணமா நான் அதிர்ஜன் சௌதரி தான் நான் சொல்லுவேன். அதிர்ஜன் சௌதரி ஆரம்பத்துல இருந்தே மம்தா பானர்ஜி எங்களை காங்கிரஸ் வந்து அடிச்சுட்டே இருக்கிறாங்க வெஸ்ட் பெங்கால்ல, அவங்க கூட எப்படி நான் கூட்டணி வைக்கிறதுன்னு சொல்லி அவர் பிரச்சனையை ஆரம்பிச்சார். ஷீலா தீட்சித் பையன் டெல்லியில பிரச்சனையை ஆரம்பிச்சார். இப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் மாநில அரசியல் முக்கியம், மாநிலத்துல இருக்கிற கட்சிகள் அவங்க கூட சண்டை போட்டா போதும், தேசிய அளவுல இருக்கிற பிரச்சனையை உணராத ஒரு காரணம், இது உணராத ஒரு நோக்கம் தான். அது காங்கிரஸா இருக்கலாம், இல்ல மற்ற மாநில கட்சிகளுக்காக இருக்கலாம். அது தொடர்ச்சியாக தான் நடக்குது. அதனால 2019க்கும் 2024க்கும் பெரிய மாறுபாடுகள் இருக்கும்னு எனக்கு தோணல. இனிமேல் இதுக்கு பிறகு இவங்க திருந்தி இன்னைக்கு இந்த சர்வே பார்த்த பிறகு உடனே காங்கிரசும் மம்தா பானர்ஜி கூட்டு சேர போறாங்க, இல்ல வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாம் விட்டு கொடுக்க போறாங்களோ, எனக்கு சுத்தமா நம்பிக்கை கிடையாது. இந்த லாஸ் the opportunity already தான் நான் நினைக்கிறேன். வேற வழி இல்ல, ஏத்துக்கிட்டு சொன்னாலும் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டி மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறை பிரதமர் அவர்கள் தான் நான் நினைக்கிறேன். முன்னாடி சொன்ன மாதிரி தமிழகத்தில் இந்த தேர்தல் முடிவுகள் இதை பிரதிபலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா இந்த அதிருப்தியை பத்திரிகைகள் சொல்லும் போது அதிருப்தியை பயன்படுத்திக்க அப்போசிஷன் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. நான் எப்படி பாக்குறேன்னா அப்போசிஷன் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அந்த அதிருப்தியை மாநிலத்தில் ஆளும் திமுகவில் இருக்கும் அதிருப்தியை தாண்டி பாஜக மேலான வெறுப்பு வந்து தமிழக மக்களிடம் அதிகமாக இருக்கிறது. நீங்க வந்து தமிழ்நாடு பாஜகவிற்கும் மக்களுக்கும் வந்து ஒரு பெரிய டிஃபரன்ஸ், ஒரு பெரிய தூரம் இருக்கு. அதை வந்து குறைப்பதற்கு தமிழக பாஜக இன்னுமே புரியல. அவங்க இன்னுமே வந்து அறநிலைத்துறை, சாமி, ஸ்ரீரங்கம் இப்படி பேசிட்டே இருந்தாங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த ஆட்சிக்கு வர்றது, ஒரு சீட்டு வாங்குறதெல்லாம் அவங்க சுத்தமா மறந்துடணும். மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கு அவங்க தயாராகவே இல்லை. தமிழ்நாடு பாஜகவிற்கு சுத்தமா புரியல. அவங்க நார்த் இந்தியாவில பேசுற அதே அஜெண்டா வச்சு நம்ம பண்ணிடலாம், வளர்ந்துடலாம் நினைக்கிறாங்க. அது நிச்சயமாக இங்க எடுபடாது. அது புரிந்து கொள்ளாத வரைக்கும் எனக்கு ஓட் பர்சன்டேஜ் ஒருவேளை இம்ப்ரூவ் ஆனா நீங்க அவங்க எந்த யாரெல்லாம் கூட்டணிகளை சேர்க்க போறாங்க, இப்ப பாமக பேசுறாங்க, தேமுதிக பேசுறாங்க, கிருஷ்ணசாமி, இப்ப ஒரு பாரிவேந்தர் கட்சி, இந்த மாதிரியான சின்ன சின்ன இயக்கங்கள் கட்சிகள் மூலியமாக சேர்த்து அது எந்த அளவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒருவேளை நீங்க கடைசியா உள்ளாட்சி தேர்தல் 5% வாங்கியிருந்தாங்க, அது கணக்குல எடுத்துக்க முடியாட்டி கூட அந்த 5% இருந்து ஒருவேளை மேல போயிருக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்தா அதற்கு பிறகு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கணும். உண்மையிலே மக்கள் வந்து இப்போ சில பேர் நினைக்கிற மாதிரி அண்ணாமலையோட யாத்திரை கோயில் வந்து பல இடங்கள் நாங்க ஒரு சோசியல் இன்ஜினியரிங் பண்றோம், அதன் மூலியம் வளர்றோமா அப்படிங்கிறது இந்த தேர்தல் முடிவுகள் அதற்கான ஒரு சரியான பாதையை கொடுக்கும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது பெரிய கட்சியாக இங்க அதிமுக வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ரெண்டு பேருமே ஒரு சீட் ரெண்டு சீட் கூட வாங்குவாங்களாங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. ஓட் மார்ஜின்ங்கிறது நிச்சயமாக குறையும். திமுக போன வாட்டி அடைந்த மாதிரி ஒரு பெருவாரியான வெற்றி பெறுவதற்கு, அதாவது பயங்கர ஓட் மார்ஜின்ல திமுக கூட்டணி பெறுவதற்கான வாய்ப்புகளும் மிக குறைவாக நினைக்கிறேன்.